வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வரும் சட்டசபை தேர்தல் கூட்டணி ஆட்சி தாங்கிறார். அது ஏதோ ஒரு பிளான் கூட்டம் போடுறது அண்ணாமலை. அதனால் அவர் விஜய் வந்து இன்னும் கற்றுக்கணும் அப்படிங்கிறாரு. ஏடிஎம்கே இந்த மாதிரி இருக்குது, திமுக அதிருப்தி இருக்குது. ஸோ புதுவிதமான அரசியலை கொண்டு வந்து மக்களை பாதுகாப்போம் என பாஜக தரப்பில் சொல்கிறோம். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், தமிழக அரசியல் சுத்தமாக மாற்றி காட்டுகிறேன் என்று சீமான் சொல்கிறார். இப்படி எல்லாத்தையும் குறிப்பிடுறாரு. சட்டசபை தேர்தலில் மக்கள் தெளிவாக ஓட்டளிக்கணும். அதில் தமிழகத்தில் தனித்த ஆட்சி என யாரும் கனவு காண முடியாது. இன்க்ளூடிங் பாஜகவும் தான். எந்த கட்சி பிரதான கட்சியாக இருக்கோ ஆட்சி அமையும், அது கூட்டணி ஆட்சி தான் அமையும். அரசியல் களம் மாறி இருக்குன்றாரு. இது மறுபடியும் பாத யாத்திரைலாம் போக போகிறாரு. அப்போது யாரோடைய கூட்டணியில் அது வேறு மாதிரி பண்ணுறாங்க. நான் அநேகமாக என்னென்னா ஏடிஎம்கே மறுபடியும் எடப்பாடி ஆகாதுன்னா அது உடையும். அப்படியே குரூப்பு ஆல்ரெடி தினகரன் பண்ணியிருக்கிறனால அங்கே சேருவாங்க அண்ணாமலையோட. இதில் வந்து விஜய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் வந்து 25ல் வர்றாரா பின்வாங்கி போகிற அப்படியா, எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் வருன்றதெல்லாம் பெரிய லெவல் இல்லை. சீமான் அதுலேருந்து இறங்கிடும், விஜயிலேருந்து தான் இறங்கி ஆகணும், விஜய்க்கு போகும். அப்படிங்கும்போது ஏதோ ஒன்று ரெண்டு கட்சி திமுகவில் ஒரு வேளை பிடிக்காதுன்னு ஏடிஎம்கே வரலாம், இல்லை சிலது பாஜகவுக்கு வரலாம், தேமுதிக உட்பட. இப்படிலாம் ஒரு கணக்கு வச்சு பார்க்கும்போது ஒரு பாஜக கூட்டணி பாஜக இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாதுன்றதான் இங்கே மீன் பண்ணுறாரு. சரி, இது ஒரு பக்கம். அப்புறம் என்ன, உதயநிதி எப்போ பார்த்தாலும் மனைவி கிறிஸ்டின்னா உதயநிதிக்கு கிறிஸ்து சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு அதுக்கு இப்போ படிப்படி கோர்ட்டு படிப்படியாக கூப்பிட்றாங்க, ஏறிட்டு தான் இருக்கணும் அந்த கன்சர்ன். இப்போ வாயை மூடிட்டு இப்போ வந்து என்னென்னா கிறிஸ்டின்னு அடிக்கடி ஏன் சொல்கிற அப்படி எப்படி கிறிஸ்டினா அப்படி? என்னதான் மனைவி கிறிஸ்டின்னாலும் இவங்க இந்து தானே. அப்பா கோயிலுக்கு போகிறதில்ல ஸ்டாலினாலும் அவங்க அம்மா எங்கே போகிறாங்க? கோயிலுக்கு தான் போகிறாங்க. அப்போ அது சார்ந்து பெற்றோர் சார்ந்து இந்து தானே வரும், எப்படி கிறிஸ்டின் ஆகும் இல்லையா? இடிக்குது இல்லை எங்கேயோ. அப்போ எதுக்காக சொல்கிறேன்? இப்போ கூடி பாருங்கள், ஜீயர்னால் இந்த பிராமின் ஜீயரை கூப்பிட்டு 3 பேரை வீட்டில் பாத பூஜை பண்ணாலும், ஏன்னா பிராமண தேசம் கருணாநிதி காலத்துலேருந்து பண்ணாங்க. அது பண்ணதாக ஆமாம் போனேன்னு சொல்லி ஒத்துக்கிற ஒரு ஜீயர் நரசிம்மன்றவர்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு இப்படி ஒரு ஸ்டாண்டு அப்படி ஒரு ஸ்டாண்டு? இதுதான் திராவிட மாடல் ஒன்று. இப்போ பாருங்கள், செந்தில் பாலாஜி சுப்ரீம் கோர்ட் கேட்டே இருக்கான். அவன் வந்து பெயில் தான் கொடுத்துருக்கு, பதவி ஏற்றுட்டீங்க, இன்னும் பதில் கொடுக்கல அரசாங்க தரப்புலேருந்து. ஸோ அது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக செந்தில் பாலாஜி இருக்குது. அப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன், இவங்கெல்லாம் ஏடிஎம்கேல வந்தவங்க. அது இடி ஒரு 10 அமைச்சருக்கு நேரு மறுபடியும் பெரிய இடு, நேரு இடுது, மற்ற வந்து பொன்முடியும் தான் மணல் 28 கோடி லாஸ் எல்லாம் இனி அமலாக்கத்துறை பிடி இருக்கும். இதெல்லாம் 25ல தான் நடக்கும். ஒரு பக்கம் பாத யாத்திரை போவார். அப்போ அங்கேருந்து கழட்டி விடுவோம். இப்போ ஏற்கனவே காங்கிரஸ் வந்து நிலைமை சரியில்லை, ராகுல் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, சஸ்பெண்ட் ஆக சான்ஸ் இருக்குது. 2 பிஜேபி எம்பிக்கு மண்டை உடஞ்சிருக்கு.
அவர் என்ன சொன்னார்? அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லிகிட்டே இருக்கீங்களே, கடவுளை கும்பிட்டெல்லாம் புண்ணியமாக இருக்கும் அப்படின்ட்டு அமித்ஷா சொல்லிட்டார். ஏன் இதெல்லாம் சாக்குன்னு பிடிச்சிக்கிட்டான். இத்தனைக்கும் அம்பேத்கருக்கு எல்லா இதுவும் பண்ணியிருக்கானுங்க காங்கிரஸ். அவர் அம்பேத்கர் வந்து அந்த பெரியவர் சேர்ந்து அட்டவணையிலன்னு சொல்லிட்டு அவருக்கு ஜெயிக்க விடலை நின்னாலும் இந்த மாதிரி நிறையலாம் அட்டூழியம் பண்ணியிருக்கானு நேரு பீரியட் காங்கிரஸில். இப்போ சாத்தான் வேத்த ஓதுற மாதிரி வந்து சொல்லி நீ வந்து திருமாவளவன் எல்லோரும் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறாங்க. அதை அங்கே சொல்கிறவங்க தான் அவங்க ஒன்றும் பண்ணி கிழிக்கலை. அதனால தான் சொல்கிறார், நீ எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, அது போல் கடவுள் பேரை சொல்லு அப்படின்னு. சரி, நான் வேணால் ரிசைன் பண்ணுறேன், இன்னும் 15 வருஷம் ஆனாலும் வர முடியாதுன்ட்டார் அமித்ஷா. 15 இல்லை, அது சும்மா குறுகிய காலம் சொல்கிறேன். ஸோ காங்கிரஸ் முடிஞ்சது. சரி, அங்கே பிரியங்காவது வந்தால் பார்க்கும்போது அதுக்கு மேலே கேலி கூத்தாக இருக்குது. அவங்க ஆள்ற மாநில இமாச்சல் தெரியாமல் உளறி கொட்டுற அப்படி ராகுல் மாதிரியே பார்லிமெண்ட்டில் இந்த மாதிரி ஆளுகள்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறது? இன்னொரு முறை காங்கிரஸ் வந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். இங்கேயாவது தமிழ்நாட்டோட போகுது திமுக இருக்குது. இந்தியா லெவலில் காங்கிரஸ் வந்தால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் எந்திரிச்சு அதால பாதாளத்துக்கு போயிடும். எங்கே போகும், மக்கள் என்ன ஆவானே தெரியாது. அதுதான் போகிற ஃபாரினோட இது ஃபண்டில் இப்போவே அதான் குழப்பம் பண்ணிகிட்டே இருக்கானுங்க. போய் போய் ஃபாரின் போய் அப்போது இவ்வளோ தூக்கி விற்று போட்டு போகிற கேஸ் மாதிரி தான் காங்கிரஸ்லாம் அந்தளவுக்கு. ஒன்று, இப்போ திமுக கூட்டணி இருக்க போகிறதில்ல, ஒருத்தனா கழண்டு போவானுங்க. அந்த மூழ்கிற கப்பல் நேச்சராக சொன்ன மாதிரி எலியெல்லாம் ஃபஸ்ட்டு எலி 2 எலி வந்துருச்சு, திருமாவளவன் வேல்முருகன்றாங்க. வேல்முருகன் சின்ன கட்சி தான். இதை மாதிரி 2 ஆகி போச்சுங்களா. இப்போ 8 அமைச்சர் அமலாக்கத்துறை ரைடு அடிக்க போகிறாங்க. ஒன்று. இது போக இந்த பாஜகவில் ஃபைல்ஸ் 3 விடுவேன்னு சொன்னார் இல்லையா, கான்ட்ராக்ட் பேஸு, கூட்டணி கட்சிகள் திருமாவளவன் உட்பட கூட்டணி கட்சிகள் இருக்காலும் யார் யார் டெண்டர் எடுத்தாங்க. அதில் இப்போ கான்ட்ராக்ட்காரன் பயந்துட்டு பாஜகவில் எங்கள் லிஸ்ட் இருக்கா லிஸ்ட் இருக்கா அப்படிலாம் கேட்குறான். பாஜகவில் எங்கள் பட்டியல் இருக்கா பட்டியல் இருக்கான்னு அண்ணாமலை சிட்டாக சொல்லிட்டார். எதுவுமே எங்கேயுமே வெளியில் கசியக்கூடாதுன்ற வார்த்தையை சொல்லிட்டார். போச்சா? ஒரு பக்கம் கான்ட்ராக்ட்காரன் ஆப் இப்போயே பதறான், அது வரப்போது மார்ச்சில் தான். ஸோ மார்ச் 25 ஆகும்போது உங்களுக்கு 6-7 மந்த்ஸ் ஆகும்போது உங்களுக்கு அந்த கூட்டணியெல்லாம் கண்டு வர்றது, திமுக அது மக்கள் அதிருப்தி ஜாஸ்தி, இந்த கான்ட்ராக்ட்காரன் பிரச்சனை, இப்போ 8 பேர் திமுக இதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு ஏடிஎம்கே எடப்பாடி சொல்லிக்கலாம் உடச்சி எல்லாம் ஒன்று சேர்த்து கன்சால்டேட் பண்ணணும். பார்ப்போம்.